வணக்கம் நேர்களை உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் இன்று நடந்த பூ ஏல பற்றி இப்போது பார்க்கலாம் திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சூரியகாந்தி பூ விதை ஏலம் பிரதி வியாழக்கிழமை தோறும் மதியம் பனிரெண்டு மணிக்கு நடைபெறுவது வழக்கம் வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை நடந்த ஏலத்திற்கு அறுபத்தி எட்டு விவசாயிகள் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை அறுபத்தி எட்டு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் தலைமையில் ஏலம் விடப்பட்டது ஏலத்தில் ஏழு வியாபாரிகள் பங்கு பெற்று முப்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு சூரியகாந்தி பூ விதைகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதை குறைந்தபட்சம் நாற்பது ரூபாய் நாற்பத்தி ஆறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய் காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது சூரியகாந்தி பூ விதை ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக்கூடத்தின் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகதீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் நன்றி வணக்கம்